கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் கலாத்தியர் 5:23. சாந்தம், இச்சையடக்கம் இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. அல்லேலூயா. ஆவியின் கனிகளில் ஒன்று இச்சையடக்கம். ஆகவேதான் பவுலடியார் சொல்றாரு, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டியது இச்சையடக்கம். ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கடைபிடிக்க வேண்டியது இச்சையடக்கம். ஆகவேதான் இங்கே சொல்கிறாரு, அதே கலாத்தியர் 5:24 கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் பாவத்துக்கு மரித்த பிறகு புது சிருஷ்டியை எழுந்திருக்கிறோம் தண்ணீர் கல்லறையிலிருந்து. ஆக மீண்டும் அந்த இச்சை நமக்குள்ளே இருக்கக்கூடாது. இந்த இச்சையினால தான் ஆதி தாயாகிய ஏவாள் பாவம் செய்து இன்றைக்கி எல்லா உபத்திரவத்திற்கும் கஷ்டத்திற்கும் வியாதிக்கு பாடுகளுக்கு காரணம் இச்சை. இச்சையினால பாவம் உண்டாகி கர்ப்பம் தரித்து மரணத்தை பிறப்பிக்கிறது சொல்கிறார். ஆகதான் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். பாருங்க, இச்சையினால கண்டு பறித்து புசித்தாள். ஆகவே சிம்சோனுக்கு குறித்து பார்க்கும்போது அவன் நசரேய விரதம் பிறக்கிறதுக்கு முன்னாலே தாய் தகப்பன் எப்படி வளர்க்க வேண்டும் என்று கேட்டு பெற்று வளர்த்த மகன் தான் சிம்சோன். அப்படிப்பட்ட மகன் இச்சையினாலே தெலீலாள் மடியில படுத்து தன் இச்சையினால தன்னுடைய ரகசியத்தை சொல்லி முடி கத்தரிக்கப்பட்டவனாய் அங்கே பலம், ஆவியானவருடைய பலம் அவனை விட்டு போனதுனால கண்கள் பிடுங்கப்பட்டு குருடாக்கப்பட்டு அங்கே வேடிக்கை காட்டப்படுகிறான், மாவரைக்கிறான். அடிக்கடி சொல்லுவேன், மாவீரனாக இருக்க வேண்டிய ஒரு சிம்சோன் மாவரைக்கிறான்னு சொல்லி. ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் கூட சிம்சோனை போல ஏவாளை போல நாம் இச்சைக்கு உட்படாதபடிக்கு இச்சையை சிலுவையில் அறைந்திருக்கிறோம். அந்த உணர்வோடு கூட பரிசுத்தத்தில் நாளுக்கு நாள் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகள் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ, இச்சையை விட்டு விலகி பரிசுத்தத்தில் வாழ உதவி செய்யும். ஆவியானவருடைய துணையை கொண்டு இச்சையை நாங்கள் மேற்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.